Ariyalur icon
Subscribe பண்ணுங்க, subscribe பண்ணுங்க.
Ariyalur icon இவங்க வந்து ஒரு நம்ம நேயர்களுக்காண்டி, நம்ம ariyalur icon நேயர்களுக்காண்டி ஒரு பெரிய ஒரு ஆஃபர் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, நம்ம ariyalur icon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட போய் காமிச்சிங்கன்னா ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்களாம். அது போக இலவசமாக சில வெடிகளும் கொடுக்குறாங்களாம். சூப்பராக இருக்குல்ல? அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதை இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. கீழே அவங்க நம்பர்லாம் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுங்க. ப்ரோ, உங்கள் பேர்?
என் பேர் சிவகுமார் ப்ரோ.
உங்கள் பேர்?
சிவகுமார்.
சிவகுமாரா? உங்கள் பேர்?
வெங்கட்.
வெங்கட். உங்கள் பேர்?
எஸ் உதயகுமார்.
உங்கள் பேர்?
வெற்றி.
ஓகே ஓகே.
ஆமாம் ப்ரோ.
நீங்கள் என்ன வேலை பண்ணிட்டுருக்கீங்க?
வெடி வரும் ப்ரோ.
எப்படி வரீங்க? எவ்வளோ நாளாக அதை பண்ணிட்டுருக்கீங்க?
இது ஒரு ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
ரெண்டு வருஷமாக பண்ணுறீங்களா?
ஆமாம் ப்ரோ.
இந்த வெடி வெடிக்கிற தொழிலில் இப்போ எல்லாருமே வெடினாவே பயப்படுவாங்க, ஏன்னா அவ்வளோ ஆபத்து இருக்குது. தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதே கொஞ்சம் டேஞ்சர் தான்.
ஆமாம்
இதை எப்படி நீங்கள் எடுத்து பண்ண உங்களுக்கு தோணுச்சு?
ப்ரோ. இது வந்து நாங்கள் ஃபஸ்ட் நாங்கள் கூலிக்கு வெடி விட போயிருந்தோம்.
ஆ
இப்போ சொந்தமாக நாங்கள் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஆ
இதில் வந்து எங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, நாங்கள் வெடி விட போகிற இடத்துலலாம் எங்களை வந்து நாய் மாதிரி சொல்லுவாங்க.
ஆ
ஆளுக்கு சாப்பாடு டைம் கிடைக்காது, போகிறது டைம் கிடைக்காது. அவங்க நினச்ச நேரத்துக்கு வந்து வெடின்னுவாங்க.
ம்
அவங்க முன்கூட்டியே சொல்லிட்டா கூட நாங்கள் வந்து வெடிச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஆ
அவங்க நாங்கள் அங்கே சாப்பிட போகிற நேரத்தில் வா வெடி வெடி ஆள் வரலையா சொல்லி கண்ணாப்பண்ணான்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க ப்ரோ.
ஆ வெடி வெடிக்கும் போது அந்த ஏதாச்சும் கையில் வெடிச்சிடுறது அந்த மாதிரி மருந்து பட்டு அது.
இதான் ப்ரோ ஒரு கஷ்டம். ஆ அதெல்லாம் இருக்குது ப்ரோ. நிறைய வாட்டி கையில் வெடிச்சிருக்கு.
ஆ
இப்படி ராக்கெட் சுற்றி விடுவோமா, அப்போலாம் கையில் வெடிக்கும். மருந்து கம்மியாக இருக்கும், இல்லை பேட்டரி வீக்காக இருக்கும், கையில் வெடிச்சுக்கும் ப்ரோ.
ஆ சரி, சேஃப்டிக்கு என்ன பண்ணுறீங்க அதுக்கு?
அதெல்லாம் சலிச்சு நாங்கள் வெடி விடுறோம் ப்ரோ. சி மனசு தான் ப்ரோ எல்லாமே, எல்லாம் மனசு தான்.
அதுதான் கரெக்டாக டைமிங்கில் வெடிக்கணும்.
டைமிங்கில் வெடிக்கணும் ப்ரோ.
கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான் ப்ரோ. கையை கிழிஞ்சிரும், இல்லை காலில் ராக்கெட் விடும்போது காலில் கிழிஞ்சிரும்.
ஓகே ஓகே.
ரீசெண்டாக ரெண்டு நாளுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட தம்பிக்கு முந்தா நேற்று நைட்டு வெடி வெடிக்குது காலில்.
ஆ ஆ இதேமாரி ஆகிடுச்சு. ஓகே. ஆனால் இதை நீங்கள் வந்து சந்தோஷமாக தான் பண்ணுறீங்க.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
ஆ இப்போ எவ்வளோ திருவிழா அது வரைக்கும் பண்ணியிருப்பீங்க?
கணக்கில் ப்ரோ நிறையா பண்ணியிருக்கோம் ப்ரோ.
நிறையா பண்ணியிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கோம் ப்ரோ.
இரண்டு வருஷத்தில் பல்வேறு திருவிழாக்களை திருவிழா திருவிழான்னு மட்டும் கிடையாது, நல்லது கெட்டது எல்லா
திருவிழாக்களில் போயிட்டு நல்லா ஆ
கல்யாணம், காது குத்து, கால
ஃபங்க்ஷன்லையுமே
ஆ
சடங்கு, காரியம், டெத்து எல்லாத்துக்குமே பண்ணுறோம் ப்ரோ.
கெடா வெட்டு
எல்லாத்துக்குமே
எல்லாத்துக்குமே பண்ணுறோம்.
எல்லாத்துக்குமே வெடிப்போம்.
சரி சரி ஓகே ப்ரோ. நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, இப்போ வெடியில் என்னென்ன வகையான வெடிகள்லாம் இருக்குது? கேமரா பார்த்து சொல்லுங்கள்.
வானம், தோரணம், குண்டு தோரணம், குண்டு வானம், மின்னல் சரம், இடிய விட்டு, கண்ணோட்டு box, thirty shot, fifteen shot, அறுபது ஷாட்டு, நூற்றி இருபது ஷாட்டு, இரநூத்தி நாற்பது ஷாட்டு, இரநூத்தி ஐம்பத்தாறு ஷாட்டு, முந்நூற்றி நாற்பது ஷாட்டு, ஐநூற்றி நாற்பது ஷாட்டு, அடுத்தது மூணு இன்ச்சு அவுட்டு, ஆறு இன்ச்சு அவுட்டு, அஞ்சு இன்ச்சு அவுட்டு, பத்து இன்ச்சு அவுட்டு, எல்லா வகையான வெடிகள் கிடைக்கும் நம்மள்ட்ட.
ஆ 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 பா ஆ ஆ பா இருக்கும். சரி, இதில் எது ரொம்ப காஸ்ட்லியான வெடி?
இதில் இருக்கிறதுலே பத்து இன்ச்சு அவுட்டு தான் காஸ்ட்லியான வெடி.
எவ்வளோ நேரம் ப்ரோ வெடிக்கும் அது?
எவ்வளோ இல்லை, ஒரே ஷாட்டு மேலே பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ
இதில் அதிகமாக காஸ்ட்லியாக ஐநூற்றி நாற்பது ஷாட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வெடிச்சிட்டு இருக்கும்.
ஹாஃப் அன் ஹவர் அடிச்சிட்டு இருக்கோம். ஓ, அது எவ்வளோ அமௌண்ட் ஏதாவது தெரியுங்களா?
ஃபோட்டோ போட்டு வெடிக்கிறது, ஃபோட்டோ போட்டு வெடிக்கிறது
அமௌண்ட்டு
அமௌண்ட்டு எப்படி ஐநூற்றி நாற்பது ஷாட் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு நாலு ரூபா கிட்ட வந்துடும், நாலு ரூபா அஞ்சு ரூபா கிட்ட வந்துடும் ஹோல்சேல் ரேட்னா.
ஓ Okay okay. இப்போ நீங்கள் வெடி நீங்கள் தயாரிப்பீங்களா இல்லை வாங்கிட்டு வந்து நீங்கள் வெடிக்கிறீங்களா?
நம்ம பெரியப்பா கடை வச்சிருக்கனால அங்கேருந்து சும்மா அப்படியே பழக்கத்துக்கு எடுத்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், அன்னன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. அதுமாதிரி ரொம்ப சீப்பஸ்ட் வெடிண்ணா, விலை ரொம்ப கம்மியாக மலிவாக இருக்குது இந்த வெடி அப்படின்னா அந்த வெடி சொல்லுவீங்க?
வா வானம் வானம் தோரணம் எல்லா வெடியுமே நம்மள்ட்ட கம்மி தான்.
ம் ஆ
இந்த வெடின்னு இல்லை, எல்லா வெடியுமே கம்மினால தான் நம்மளை எல்லா ஊருக்கும் கூப்பிட்றாங்க.
கூப்பிட்றாங்க.
இல்லைன்னா கூப்பிட மாட்டாங்க நம்மளை.
ஆ ஆ ஆ
எல்லா வெடியுமே நாங்கள் சீப்பஸ்ட்டாக தான்
எல்லாமே
சி சீப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப சீப்பஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆ, நீங்கள் இருபதாயிரத்துக்கு ஒரு இடத்துல வெடி வாங்குறீங்கன்னா எங்கள்கிட்ட பாஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ஓகே.
அதோட ஆ வெடிச்சும்
வாங்கி வந்து நல்லாவே நீங்களே வந்து வெடிச்சு கொடுப்பீங்க?
நாங்களே வெடிச்சு
கொடுத்துருவோம். அந்த பாஞ்சாயிரரூபா ப்ரைஸுக்கு நாங்களே வந்து வெடிச்சும் கொடுத்துருவோம்.
வெடிச்சு கொடுப்பீங்க. நேயர்கள் சார்பாக என்னோட சார்பாக என்ன சொல்லிக்கிறேன்னா, வெடி வெடிங்க, சேஃப்டியாக வெடிங்க, நீங்களும் கொஞ்சம் பார்த்து வெடிங்க, அவ்வளோதான்.
வெடி வெடிக்கிறவங்கள கொஞ்சம் மதிக்க சொல்லுங்கள் ப்ரோ.
ஏன்னா எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துறீங்க, வெடி வெடிக்கணும், கலர் கலராக லைட் இதெல்லாம் வெடிக்கணுன்ட்டு எல்லாம் ஹாப்பி, ஓகேங்களா?
கொஞ்சம் மதிக்க சொல்லுங்கள் ப்ரோ.
அதனால் கொஞ்சம் வெடி வெடிக்கும்போது பார்த்து வெடிங்க.
சரிங்க.
எல்லா தொழிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. நானும் வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ணுவேன், பார்ட் டைமில் பண்ணுவேன். அங்கேயுமே வந்து வேலை செய்கிற இடத்துல புரிஞ்சிக்க மாட்டாங்க, நிறைய இடத்துல பிரச்சனை நடக்கும்.
குடிச்சிட்டு வந்துட்டு எல்லாமே நிறைய பிரச்சனையை நாங்கள் செஞ்சுருக்கோம் ப்ரோ.
எல்லாம் நம்ம சகிச்சுட்டு போகிற வேலைன்னு வரும்போது சில விஷயங்களை தாங்கி போகிற மாதிரி தான் இருக்குது.
ஆ ரீசெண்டாக முந்தா நேற்று கூடமே குடிச்சிட்டு வந்துட்டு என்ன பண்ணாங்க, நாங்கள் வெடியே கொளுத்தவே இல்லை, அவனுங்க பாட்டுக்கு உதச்சிட்டு போயிட்டானுங்க.
இப்போக்கே சூழ்நிலை அப்படியே. ஆ ஆ
ஒரு தொழிலுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேன்றாங்க. அதெல்லாம் ரொம்ப ஜீரணிக்கவே முடியல, கஷ்டமாக இருக்குது.
ஓகே இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு எப்படி உங்கள் தொழில் வந்து முக்கியமோ, எந்த தொழில் வேணாலும் இருக்கட்டும், எல்லாருக்குமே அவங்க தொழில் வந்து ஒரு தெய்வம் மாதிரி. அதே போல் தான் இவங்களும் அவங்க தொழிலை வந்து ஒரு தெய்வம் மாதிரி எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு அவங்கள சரியாக பார்த்துக்க முடியல, சாப்பாடு சரி டைமில் கொடுக்க முடியல, கவனிக்க முடியலனாலும் அவங்களுக்கு சரியான ஒரு மரியாதையை கொடுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க, அதே அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இதை வந்து இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன், அவங்க சார்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதேமாரி சின்ன சின்ன பசங்களை வந்து ஆதரவு கொடுங்க. அப்புறம் தான் அடுத்தடுத்த காலங்களில் வந்து இதே போல் நிறைய நிறைய பசங்கள்லாம் வருவாங்க. ஏன்னா நம்மளை மகிழ்விக்கிறதுக்காண்டி இதேமாரி வெடிகள்லாம் அவங்க உயிரையும் கிட்டத்தட்ட பணையம் வச்சு இந்தமாதிரி வான வேடிக்கை, கலர் வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. அதனால் அப்படிப்பட்ட நம்ம சகோதரர்களுக்கு வந்து நம்மளும் ஆதரவு தருவோம், ஆதரவு தருவோம். ஓகேங்களா? ஓகே, நன்றி.